கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை இந்த அருளாசீர் ஊடகத்தின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பெற்றோர் வளர்ப்பு என்பது தலைவலியை தருகின்றது. ஆனால் மோசமான பெற்றோருடைய வளர்ப்பு என்பது மன வேதனையை தருகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே இன்று பொறுப்புள்ள பெற்றோர்கள் இருக்கின்றார்களா? இதை பற்றி தான் சிந்திக்க இருக்கின்றோம். Responsible parenting, பிள்ளைகளை பொறுப்போடு வளர்ப்பது என்பது மிகவும் இன்றியமையாததாக இருக்கின்றது. இதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு பையன், அவன் வளருகின்றான். வளருகின்ற பொழுது சிறிய சிறிய தவறுகளை செய்கின்றான். இதை யாருமே கண்டு கொள்வது கிடையாது. அவனுடைய தாயும் கண்டு கொள்வது கிடையாது. இப்படியே இந்த தீய பழக்க வழக்கங்கள் பெரிதாகி பெரிதாகி அவனும் வளர்ந்து பெரிய ஒரு திருடனாக மாறுகின்றான். பெரிய பெரிய தீய செயல்களை செய்கின்றவனாக அவன் மாறுகின்றான். ஒரு நாள் அவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இறுதியிலே அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. இந்த மரண தண்டனை நேரத்தில் என்ன நடக்கும்? சாதாரணமாக உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்பார். இவனிடத்திலும் கேட்கப்பட்டது, உன்னுடைய கடைசி ஆசை என்ன? அவன் சொல்றான், என்னுடைய அம்மாவை பார்க்க வேண்டும். எல்லோரும் நினைச்சாங்க, இவன் அம்மாவை பயங்கரமா அன்பு செய்யறான், அதனாலதான் தன்னுடைய அம்மாவை பார்த்து இறுதியாக பேசிவிட்டு இறக்கலாம் என்று நினைக்கிறானோ என்றெல்லாம் நினைத்தான். அந்த ஒரு எண்ணத்திலே அவனுடைய தாயை வரவழைத்தார்கள். அம்மா வந்தாங்க. அம்மாவை கட்டி அணைத்து அவனுடைய அன்பை வெளிப்படுத்துவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவன் தாறுமாறாக கெட்ட வார்த்தைகளை சொல்லி அந்த தாயை திட்டுகிறான். ஏன் அப்படி செஞ்ச என்று அவனிடத்துல கேட்டதற்கு, பாருங்க, இன்று நான் இந்த தூக்கு மேடையில் நிற்கிறேன் என்றால் இதற்கு காரணம் என்னுடைய தாயும் கூட ஒரு வழியில. அன்று நான் செய்த சிறிய சிறிய தவறுகளை தட்டி கேட்டு அதை திருத்தி இருந்தால் நான் இன்று இந்த தூக்கு மேடைக்கு வந்திருக்க மாட்டேன். இதுதான் நாம் செய்ய வேண்டும். தொடக்கத்திலேயே ஒரு சிறிய தவறை நாம் கண்காணித்து அதை திருத்த முயற்சி செய்தோம் என்றால் பிற்காலத்திலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு அமையும். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், "Spare your rod, spoil your child." அதாவது தடியை பாதுகாத்துக் கொண்டு தன்னுடைய குழந்தையை கெடுத்து விடுங்கள் என்று சொல்லுவார். அவருடைய எதிர்காலத்தை பாழாக்கி விடுங்கள் என்று சொல்லுகின்ற விதத்திலே அதை சொல்லுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அப்போ அப்ப நடக்கிற அந்த தவறுகளை சுட்டி காட்டி அவர்களை திருத்தி நல்ல பிள்ளைகளாக வளர்ப்போம், ஆண்டவருடைய குழந்தைகளாக அவர்களை வளர்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு அருளாசீர் இறை ஆசீரை நீங்கள் நிறைவாக பெற்றுக்கொண்டு வாழ வாழ்த்துகிறேன். Praise the Lord.